Hello all, welcome to my channel. ஜென்ரலாகவே நாங்கள் வெளில போகிறோம் அப்படின்னாவே குழந்தைங்களை எடுத்துகிட்டு அவங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். பட் நாங்கள் இன்றைக்கி போன ஃபங்க்ஷனுக்கு வந்து ஸ்ட்ரிக்ட்லி நோ ஃபார் கிட்ஸ்ன்னு சொல்லியாச்சு. ஸோ நாங்கள் வந்து Mother's Day செலிப்ரேஷனுக்காக தான் போயிருந்தோம். ஸோ அங்கே போன இடத்துல வந்து நிறைய கேம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. நமக்கு டம்ஷேர், அந்த மியூசிக்கல் சேர்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ நோ ஃபார் கிட்ஸ்ன்னு சொன்னதையுமே வந்து நிறைய பேர் கிளம்பி வந்திருந்தாங்க. அண்ட் then dance வந்து ஸ்டெப்பு ஒருத்தவங்க ஃபஸ்ட் இருக்கவங்க சொல்லிட்டு நம்ம ஃபைனலாக இருக்கவங்க அதே மாதிரி பண்ணுறாங்களான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவும் செம்ம ஜாலியாக இருந்ததுங்க. ஆனால் யாருமே வந்து அங்கே ஃபஸ்ட் இருக்கவங்க செஞ்ச மாதிரி கடைசியில் இருக்கவங்க செய்யவே இல்லை. இப்போ வந்து அதான் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் இருக்கவங்க நான் போட்ட ஸ்டெப்பை பாருங்க அப்படின்னு காமிச்சாங்க. ஸோ செகண்ட் இருக்கவங்க வந்து இதுதான் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ கேம்ஸ் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா வந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லி கிளம்பியாச்சுங்க. ஸோ ஏர்லி டின்னர் தான் அன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு 6 o'clock போலவே அன்றைக்கி எல்லாம் டின்னர் சாப்பிட்டாச்சு. ஸோ சாப்பிட்டதுக்கப்புறமா எல்லாரும் குரூப் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துட்டு நாங்கள் நமக்கான ஒரு மீ டைம் ஸ்பெண்ட் பண்ண சந்தோஷத்தோட கிளம்பி வந்தாச்சுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.